Hi everyone, morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. இன்னைக்கு 15 ஜூலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அனைத்து அன்பு உள்ளங்களையும் 111 tarot in Tamil சேனலுக்கு அன்புடன் அழைக்கிறேன். பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி எப்படி இருக்கலாம் அப்படின்னா, சில விஷயங்கள், அதாவது உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருந்த விஷயங்களை விட்டு சில பேர் விலகி போகிறீங்க. இதுக்கு மேலே இது வேண்டாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். சேஃபாக ஒரு டைரக்ஷனை நோக்கி நம்ம போகலாம். ஓகே, இது நம்மளை கஷ்டப்படுத்திகிட்டே தான் இருக்குது, இதுக்கு மேலேயும் வந்து இது நான் கஷ்டப்படுத்த அலோவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு. ஸோ நான் ஒரு சேஃபான டைரக்ஷனை நோக்கி நீங்கள் விருப்பப்படுற ஒரு லைஃப்பை நோக்கி ஒரு ஸ்டெப் எடுக்க வாய்ப்பு இருக்குது. அண்டு நீங்கள் போகிற அந்த டைரக்ஷனில் உங்களுக்கான ஒரு சக்ஸஸ் வந்து காத்துட்டு இருக்கு. சில பிரச்சனைகளை வந்து நீங்கள் வேறு ஆங்கிளில் திங்க் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது சில பேர். ஸோ வேறு ஆங்கிளில் திங்க் பண்ணும்போது அதை எடுத்துகிட்டு போகும்போது ஒரு நீங்கள் விரும்பின மாதிரி ஒரு ரீயூனியன் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் எடுத்துகிட்டு போகிற காரியம் வேறு ஆங்கிளில் எடுக்கும்போது அது சக்ஸஸ் ஆகும். ஓகே, அப்புறம் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு அன்எக்ஸ்பெக்டடாக டெக்ஸ்டோ மெசேஜ் கால் வரலாம். அண்ட் சில பேர் ஹாலிடேக்காக ஒரு ட்ராவல் பண்ணலாம். சில பேர் அப்ராடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, அண்ட் ஒரு நியூ பிகினிங் பண்ண போகிறீங்க. ஏதோ ஒரு விஷயத்த வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். அது எப்படின்னா, அதை பற்றின ரிஸ்கெல்லாம் யோசிக்காமல் universe ஐ நம்பி நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ஒரு கன்ஃபியூஷன் இருந்தாலும் ஓகே, அது வந்து உங்களுக்கு ஒரு விருப்பமான ஒரு விஷயமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. சேலஞ்சபிளாக இருக்கும். மேபி மற்றவங்க அவங்க கூட இருக்கிறவங்க அது வேண்டாம் அப்படி சொல்லலாம், உங்களை குழப்பி விடலாம். எது நாள் வரைக்கும் செய்யலாம், இல்லை அப்புறம் வேண்டாம் அப்படின்னு ஒரு ஆன் அண்ட் ஆஃபாக இருந்திருக்கலாம். பட் அதில் வந்து இன்றைக்கி நீங்கள் ஸ்டெப் எடுத்து முன்னோக்கி போக போகிறீங்க. ஓகேவா?
உங்களுக்கு நிறைய சாய்ஸஸ் வரலாம். நீங்கள் எல்லாத்தையுமே வந்து சில பேர் இல்லை இது இல்லை, இது சரி, இது எனக்கானது இல்லை அப்படின்னு சொல்லி அது வேண்டாம் வேண்டான்னு நீங்கள் போஸ்ட் பண்ணியிருக்கலாம். சில நேரம் வேணும்னு நினச்சிருக்கலாம், சில நேரம் வேண்டாம்னு நினச்சிருக்கலாம். பட் எனிஹவ் இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, okay it's okay, work out ஆகுமா பார்க்கலாம், ஸ்டெப் எடுப்போம் அப்படின்னு ஒரு ஆக்ஷன் ஏதோ எடுக்க ஆரம்பிக்கலாம். வரது வரட்டும் பார்க்கலாம் அப்படின்னு. ஓகேவா? அண்ட் இன்றைக்கி உங்களுக்கு ஹார்ட் ஒர்க் இருக்கும். சப்போஸ் ஐ மீன் எப்படின்னா உங்களுக்கு டெசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு எஃபர்ட் போடுவீங்க. ஒரு டெசிஷன் எடுக்காமல் ஒரு ஆன் அண்ட் ஆஃபாக போயிட்டு இருக்கிற ஒரு சுச்சுவேஷனை மேபி சில பேருக்கு அது பாஸ்ட்டு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம். ஓகே, அந்த ரிலேஷன்ஷிப் வந்து மேபி நீங்கள் ஸ்டில் உங்கள் பாஸ்ட்டை நினச்சி தான் இருக்கிறீங்க, இல்லை உங்கள் பர்சன் உங்கள் பாஸ்ட்டை நினச்சிட்டு இருக்கலாம். பட் எனிகோ அதில் ஒரு டெசிஷன் எடுக்க முடியாமல் இருந்திருக்கும், ரைட்? நீங்களும் சரி அவங்களும் சரி. மேபி நீங்கள் என்ன தான் பண்ணாலும் அவங்க அப்போஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம். அதனால் உங்களோட ரிலேஷன்ஷிப் ஒரு ஆன் அண்ட் ஆஃபாக போயிட்டு இருக்குது அப்படின்னா அதில் ஒரு டெசிஷனை எடுக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ அந்த டெசிஷன் என்ன மாதிரியான டெசிஷனாக இருக்கும் அப்படின்னா, உங்கள் லைஃப்பில் முன்னோக்கி நீங்கள் போகக்கூடிய ஒரு உழைப்பை நீங்கள் போட போகிறீங்க. ஓகே, ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு குழப்பத்துலேருந்து ஒரு தெளிவுக்கு வரீங்க. ஸோ உங்களுடைய சக்ஸஸை நோக்கி போகிறதுக்கான ஒரு ஆக்ஷன் எடுக்கிறத பார்க்க முடியுது. அதுவே என்ன ஆகும்னா, நீங்கள் உங்களுடைய ஒர்க்கை பார்த்துட்டே நீங்கள் போகும்போது உங்களுடைய விருப்பம் தன்னை போல் நிறைவேறும். ஓகேவா? ஸோ என்ன எப்படின்னா, என்னதான் கஷ்டம் இருந்தாலும் அது ஓகே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உங்களுடைய ஒர்க்கை வந்து பார்க்கணும். அந்த கஷ்டத்துலேயே சோர்ந்து போயிடாமல் உங்களுடைய ஒர்க்கை பார்க்கும்போது என்ன ஆகுது, நீங்கள் விரும்பின சக்ஸஸ் உங்களை நோக்கி வரப்போகுது, ரைட்? ஸோ இன்றைக்கி வந்து நீங்கள் உங்கள் ஒர்க்கில் கவனம் செலுத்த போகிறீங்க.
அண்ட் உங்களுக்கான வாய்ப்பு நிறையா வருது இன்னைக்கு. சம் ஆஃபர் வரலாம். அதுவும் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்கிற ஆஃபர் வந்து உங்களுக்கு வரதை பார்க்க முடியுது. ஸோ சில விஷயங்களை நீங்கள் இன்றைக்கி ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைப்பீங்க. ஸோ உங்களுடைய எஃபோர்ட் வந்து இன்றைக்கி நீங்கள் போட போட உங்களால் வின் பண்ண முடியும். ஓகே, ஸோ கண்டிப்பாக வந்து ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினச்சா அதில் எஃபோர்ட் போடணும், ரைட்? மேபி சில விஷயங்களை let go பண்ணணும்னு நினைக்கலாம், ஆனால் அது பண்ண முடியாமல் இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கலாம். அதில் எஃபோர்ட் போட்டிங்கன்னா நீங்கள் அதை let go பண்ண முடியும். அதுக்கப்புறம் உங்களுக்கான வாய்ப்புகள் நிறைய வர்றது நீங்கள் பார்க்க முடியும். ஓகே, ஈவன் சப்போஸ் உங்கள் ரிலேஷன்ஷிப் வந்து இறுக்கி பிடிச்சிட்டே இருக்கீங்க, ஐயோ போயிடக்கூடாது அப்படின்னு பயந்துகிட்டே இருக்கலாம். ஆனால் அது வந்து அந்த ஒரு பயம் இல்லாமல் ஃப்ரீயாக இருந்து நீங்கள் வந்து மேனிஃபெஸ்டேஷனை ஒரு நம்பிக்கையோடு கண்டினியூ பண்ணும்போது உங்களுக்கான கம்யூனிகேஷன் உங்கள் பர்சன்டேருந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ உங்களுடைய கவலைகளை let go பண்ணிவிட்டு மேனிஃபெஸ்டேஷனில் இறங்குங்க. இல்லை அடுத்த ஸ்டெப் என்னவோ அதை பாருங்க, பார்ப்பீங்க. ஓகே, உங்களோட எஃபர்ட்டை நீங்கள் போடும்போது உங்களுக்கான ஆஃபர் உங்களை தேடி வரும். இன்றைக்கி வந்து நிறைய ஏதோ கம்யூனிகேஷன் வரலாம் சில பேருக்கு, சம் ஆஃபர் வருது, இல்லை சில பேருக்கு அப்பாலஜி, மன்னிப்பு கேட்கலாம். ஓகே, ஸோ ஒரு ஆளாக பார்க்கும்போது நீங்கள் ஒரு முடிவுக்கு வரீங்க, அதை நோக்கி ஸ்டெப் எடுத்து வைக்கிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கி ஒரு முன்னோக்கி போகிறதுக்கான செயலில் ஈடுபடுறீங்க. ஓகே, ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு சக்ஸஸையும் கொடுக்க போகுது, சரியா? ஸோ நிறையா ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் வரலாம். அண்ட் ஈவன் உங்கள் மேனிஃபெஸ்டேஷன் நிறைய தடைகள் கூட வரலாம், சரியா? பட் அதை மீறி நீங்கள் உங்களுடைய எஃபர்ட்டை வந்து போடுவீங்க. எஃபர்ட்டை போடும்போது கண்டிப்பாக வின் பண்ணக்கூடிய திறமை உங்களுக்கு உண்டு. ஓகே, ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் எடுத்த முடிவில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்க போகிறீங்க. யார் எது சொன்னாலும் அதை பொருட்படுத்த போகிறதில்ல. ஏன்னா because you are right, okay, you are in right path, right? அந்த மாதிரி நீங்கள் இருக்கும்போது உங்களுடைய ட்ராவலோ இல்லை நீங்கள் எடுத்துகிட்டு போகிற விஷயத்துக்கோ universe கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ நிறைய ட்ராவல் பார்க்க முடியுது, கண்டிப்பாக ட்ராவல் இருக்குது. Okay, fine. So பாஸ்டே நினச்சி அதிலே இருக்காமல் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, அதிலிருந்து முன்னேறி போகக்கூடிய ஒரு தெளிவான முடிவில் இருக்கிறீங்க. அப்படி போகும்போது கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ் உங்களுக்கு இருக்குது. அது ரிலேஷன்ஷிப்பாகவும் இருக்கலாம், இல்லை ஜாப் ரிலேட்டடாகவும் இருக்கலாம். Okay, so thank you for வாட்சிங். I will meet you my next video. Take care, bye.